பாருங்க மக்களே, நீங்களே பார்த்துங்க. நான் எதுவுமே சொல்ல, அவளாக தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறா.
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க? நானா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ பண்ணுற ஒவ்வொரு தப்புக்கு என்னை வந்து கமெண்டில் திட்டிட்டு இருக்கிறாங்க.
நான் என்ன மாமா தப்பு பண்ணேன்?
காலையில் துணி துவைச்சி வீடியோ போட்டால் அக்கா சிசேரியன் பண்ணியிருக்கிறாங்க, வாஷிங் மிஷின் வாங்கி கூட இல்லைன்னா நீ துவைக்கிற கூடாதீங்க, இங்கே எது கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு ஆரம்பத்துலேருந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இல்லை ஒவ்வொரு வேளை நான் இப்போ சொல்கிறேன், நான் இதை பண்ண அதை பண்ணுன்னு.
நீங்க சொல்றதுல மாமா, தம்பியோட உச்சா துணி ஆய் துணி நான் தான் கசக்கிறேன்.
ம்
உங்களுக்கு கசக்க தெரியாது, சொன்னா கசக்கி போட்டுருவீங்க.
ம் கசக்கி குப்பையில் வீசிடுங்கிறியா?
இருந்தாலும் சரி. இல்ல, அதை இறுக்கி புளியக்கூடாது.
ஆ
உங்க கையில நீங்க கொஞ்சம் பொத்தி புழிஞ்சாலும் இறுக்கி புளியிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இறுக்கி புழிஞ்சா அவன் முறுகிட்டே இருப்பான்.
ம்
அதெல்லாம் சரி.
ஊசி போட்டுருக்குறாங்க முதுகு வலிக்குன்னு சொல்லி பேக் பெயின் வந்துருன்னு சொல்கிறாங்க. கேட்குறியா கொஞ்சமாவது?
தம்பி துணி தானே மாமா. அப்புறம் இப்ப வீடு கூட்டணும், அவ்வளவுதான். வேற என்ன வேலை செய்யற?
ம்
சமைக்கிறதுல இருந்து மத்த நம்ம துணி துவைக்கிறது எல்லாமே நீங்க தான்.
ஆமாம்,
சமைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் கூட நான் உரிச்சு தரது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் பாட்டுக்கு தூங்கிக்கிறேன். எல்லாமே அவர் தான்
நீ ஒரு வெங்காயம் பண்ணினாலுமே இங்கே என்னை இப்போ இப்போ பேசுகிறாங்க. இங்கே பாரு எப்படி வீசுற பாருங்க, எடுத்து காய் எடுத்து.
எடுத்தாரு. அவங்களுக்கு என்ன தெரியும்? இங்க வந்து பேசாம நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுற மாதிரி ஒரு கேமரா மாட்டி வச்சுக்கோங்க.
ம் அதைத்தான் தொட்டிலில் ஒரு தடவை வீடியோ போட்டுக்கு இப்போ அப்ளையாவார். எப்போ பார்த்தாலும் தொட்டிலே தான் குழந்தை போடுவாளாட்டுக்குது அப்படின்னு. மத்தியானத்துலேருந்து பெட்டில் தான் தூங்கிட்டு இருந்தேன். சாயந்தரம் கட்டளை படுக்க வச்சு இப்போ வீடியோ போட்டிருக்குறோம்.
நாங்க அப்போதைக்கு இப்ப என்ன பண்றோமோ அதை எடுத்து போட்டா உடனே இருபத்தி நாலு மணி நேரம் இவங்க இதைத்தான் பண்ணுவாங்களாட்டு தான் முடிவு பண்ணிக்கிறீங்க.
ம் ஆ ஆ எந்த வீடியோவும் பார்க்கறதில்ல இப்போ வரைக்கும். இப்போ பையனா பொண்ணான்னு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
எத்தனை மாதம் ஆச்சு, பேபி பிறந்துருச்சான்னு வேறு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணுறது?
வீடியோவே பார்க்கறதுல ஆனா கமெண்ட் மட்டும் பண்ணிக்க வேண்டியது.
ஆமாம், அதுக்கு விளக்கம் சொல்லி வீடியோ போட்டால் அதுக்கு ஒருத்தருங்க விளக்கம் சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது?
ஆமா.